அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய காரிய தடை தாமதங்கள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். பொருளாதாரம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தாமதமான காரியங்கள் வேகம் பிடிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வீண் கவலைகள் விலகும். அடுத்தவருடைய விஷயங்களில் தலையிடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகப்பெரிய ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் செயலாற்றுங்கள். வேலை பார்க்கும் இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரலாம். மேலதிகாரிகளுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் நிலவும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பெண்கள் எடுத்த ஒரு காரியத்தை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. கலைத்துறையில் ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகலாம். மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகள் சந்தோஷமான ஒரு நிலை காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சந்தோஷமான ஒரு நிலை காணப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். மாணவர்களுக்குள் கல்வி பற்றிய கவலை விலகக்கூடியதாகும். விளையாட்டு போட்டிகளில் சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விடுமுறையில் மகிழ்ச்சியான பொழுதுபோக்கில் ஈடுபடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சொந்த காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். சின்ன விஷயங்களால் மன நிறைவை நீங்கள் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களிடம் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையலாம். மருந்து ரசாயனம் போன்ற தொழிலில் எதிர்பார்த்த லாபம் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்களையும் உங்களுக்கு பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் இருக்குது. வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவலாம். புது தெம்பு உற்சாகம் கூடக்கூடிய வகையில் இருக்கு. வாகன வசதிகள் மேம்படும். சிலருக்கு அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படலாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகும். பெண்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சியை பொங்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. இப்போ திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலம் உதவிகள் கிடைக்கலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில உங்களுக்கு கை கொடுப்பாங்க. நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தையில நீங்க நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்துவீங்க. வெற்றி அடையக்கூடிய அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு தேவைப்படலாம். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. அரசு பணியில் உள்ளவருடைய தயவால் அனுகூலமான பலன்களை நீங்க அடைவீங்க. புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்படலாம். குடும்ப செலவுகளை சமாளி பணவரத்து இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மனதில் ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். குலதெய்வத்தை வணங்க எல்லாவற்றிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பயணங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்வது நல்லது. உங்களுடைய செயல்திறன் அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கு பெருகக்கூடிய வகையில் இருக்குது. புது தெம்பு உற்சாகம் கூடலாம். வாகன வசதிகள் மேம்படும். அந்தஸ்து உயரக்கூடும். சிலருக்கு அதிகாரமுள்ள உயர் பதவிகள் கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள்.
சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மேன்மையான பலன்கள் கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல் வரலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரித்து உங்களுடைய பண இருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் பாடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி நிம்மதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்பு வந்து சேரலாம். பதவி உயர்வு, மாற்றம், ஊதிய உயர்வு என அனைத்துமே கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் நல்ல வருமானமும் லாபமும் உங்களுக்கு ஏற்படும். தொழிலை திட்டம் போட்டு மேம்படுத்த வேண்டும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகலாம். பிள்ளைகளால் சந்தோஷமும் நிம்மதியும் உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க இரவு பகல் பாராம உழைக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து வருமான உயர்வு அடைவாங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு பகவான் எட்டுல இருப்பதால குடும்பத்தில் எப்படியும் செலவுகள் வந்து உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தை பொறுத்தவரை வியாபார விஷயத்துல சிந்தனை குறைவாக எந்த ஒரு முடிவும் நீங்க எடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகளில் மிக நிதானமாக நீங்க செய்ய வேண்டும். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு தொழில் உத்வேகம், அது மட்டும் இல்லாமல் வியாபாரம், குடும்பம் என ஆகியவற்றில் அனைத்திலுமே உங்களுக்கு வளர்ச்சியான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. பண விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பலத்தை அதிகரித்து தரக்கூடியதாக இருக்கு. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடியதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்கு. பெற்ற அனுபவங்களில் மனதிற்குள் புதைத்து வைத்து அதை வெற்றி பெற உத்வேகமாக பயன்படுத்தும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனால் எதிர்பாராத நன்மைகள் உண்டு. தொழில்துறை வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த செலவுகள் ஏற்பட்டாலும் லாபம் குறையாது. அரசாங்க உத்தியோகர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெற்று மகிழ்ச்சி அடைவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் திட்டமிட்ட வெற்றிகளை அளிக்கக்கூடியதாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. தொழில்துறையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, சளி தொல்லை ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு இயன்ற அளவு அன்னதானம் அல்லது தர்மம் செய்வதால் நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் அமைத்து தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்திலுமே நல்ல ஒரு தீர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மறக்காமல் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் குலதெய்வத்தை வணங்கி வருவதும் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.